மாணவிகள் தங்களது பெற்றோரிடம் கூறியுள்ளனர். ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியை பிரபாவிடம் முறையிட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்கள் பள்ளியின் முன்பு திரண்டனர். அப்போது அவர்கள் உடற்கல்வி ஆசிரியர் பிரபாகரன் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினர். நீண்ட நேரம் நீடித்ததால் மாணவிகளின் பெற்றோர்களும் பொதுமக்களும் அந்த பள்ளியின் முன்பு குவிந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது பெற்றோர் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் பிரபாகரனை பணிநீக்கம் செய்து உடனே கைது செய்ய வேண்டும் என்றும் தகவல் கொடுத்தும் உரிய நடவடிக்கை எடுக்காத தலைமை ஆசிரியை பிரபா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக உடற்கல்வி ஆசிரியர் பிரபாகரன் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். உடற்கல்வி ஆசிரியர் பிரபாகரன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். மேலும் துறை ரீதியான விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டது. கோவை அனைத்து மகளிர் மேற்கு பகுதி போலீசார் பிரபாகரன் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து போராட்டம் நடத்திய பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் ஆசிரியர் பிரபாகரன் மீது எடுக்கப்பட்டுள்ள கடும் கடும் நடவடிக்கை குறித்து போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தார்கள். இதனை ஏற்று பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் இப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் இந்த பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.